இடம்பெயர்ந்து வந்து இவ்வளவு செல்லடியின் மத்தியில கிவிர்கள் குண்டு தாக்குதல், குத்து கொண்டு தாக்குதல் அவ்வளோ மத்தியிலையும்.
ஒரு பேர் எழுதி ஒரு ஒரு லெட்டருக்கு நூ முப்பது ரூபா வாங்குறோம் அண்ணா.
நீங்கள் குப்பையில் போட்டால் கோயிலும் சுத்தமாக இருக்கும், நாடும் சுத்தமாக இருக்கும்.
வேப்பம்பிறகு தான் இங்கே போட்டு எரிக்கிறது, மற்ற விறகுகள் இல்லை. வேப்பம்பிறகு மட்டும்தான் வற்றாப்பளைக்கு பாவனைக்குரியது.
வற்றாப்பளை kannagi amman ஆலயத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து நேரம் ஒரு பன்னிரெண்டு மணி ஆன்மிக்குது. இன்றைக்கு பின்னேரம் ஆறு மணியை போல் இங்கே தீமிதிப்பு நிகழ்ச்சி நடக்கிற இருக்குது. அதே நேரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த kannagi amman ஆலயத்தினுடைய பொங்கல் நிகழ்வு சிறப்பாக நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து வீடியோவில் இணைந்திருங்க. எத்தனை மணிக்கு என்ன theekuli?
ஆறு அஞ்சரை ஆறு மணியா?
ஐயா வணக்கம். வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
பசுவதி.
ஆ இப்போ இங்கே என்ன விஷயங்களை ஏற்பாடு?
நான் kawadi கலாச்சார பிரிவு.
ஆஹா.
ஓ,
இப்போ ஒரு kawadi க்கு எவ்வளோ அறவிடுறீங்க?
ஒரு kawadi க்கு அது ரெண்டாயிரம் ரூபா போடினோம், எங்களுக்கு எழுநூறுவான்னு தரும்.
ஆஹா. ஆ, உங்களுக்கு
ஓ, ஏன்னா கோயிலுக்கு ஒரு பங்கு, மூலத்துக்கு ஒரு பங்கு.
ஓகே. வேற என்ன நேர்த்திக்காக ஒழுங்குபடுத்தி வச்சிருக்கிறீங்க?
என்னங்கோ?
நேர்த்திக்காக வேற என்ன நீங்கள் கொடுக்குறீங்க? அப்படி kawadi.
நான் kawadi மட்டும் நான் நேற்றுக்கு பரம்பரை பரம்பரை தொழிலாக செய்கிறோம்.
நன்றி நன்றி. நிறைய பேருக்கு இந்த தகவல் தெரியாதல்ல, அப்போ எங்களோட சேனலில் நாங்கள் எடுத்து போடுறோம்.
ஓ, இது இப்போ நான் கொண்டு வந்து வச்சிருப்போம், அதை எடுத்து போட்டு பாட தெரியும் நம்மங்களுக்கு. ஆனால் இதே தொழில் தான் நாங்கள் பரம்பரையாக. ஓ.
சரி, நன்றி நன்றி.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் சாந்த பண்டத்தரிப்பில் இருந்து வந்திருக்கிறோம்.
ஓகே, kannagi amman ஆலயத்துக்கு வந்திருக்கிறீங்க. அவட அருள் உங்களுக்கு கிடைக்கும்னால இந்த கோவில் பற்றியான தகவல் ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன்.
எங்களுக்கு நாங்கள் இந்த முதல் இடம்பெயர்ந்து வந்து மல்லாவியில் கல்விழானண்ட ஊரில் இருந்த நாங்கள் இருந்து நாங்கள் இவ்வளவோ தூரம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எங்களோட பிள்ளைகள் நாங்கள் இந்த மக்கள் எல்லாரும் எவ்வளவோ துன்பதுயரப்பட்டு இந்த கண்ணகி அம்மாள் பெற்றா பிள்ளை அம்மாள்கிட்ட நந்தி கடற்கரை ஓரத்தில் நாங்கள் வந்திருந்த நாங்கள் இடம்பெயர்ந்து வந்து இவ்வளவோ செல்லடியின் மத்தியில் கிவிர்கள் குண்டு தாக்குதல் குத்து கொண்டு தாக்குதல் அவ்வளோ மத்தியிலையும் நாங்கள் வந்து இந்த நந்திக்கரை ஓரத்தில் இருந்து எந்த நேரமும் கண்ணகி அம்மாளை பார்த்து வெற்றவி அவ வெற்றாப்பிள்ளை அம்மாளாச்சி தாயே எங்களோட ஊர் மக்கள் இந்த ஊர் வன்னி மக்கள் எல்லாரையும் காப்பாற்றி அவரவர் ஊருக்கு கொண்டே விடவேணும் எங்களை என்று எல்லாரும் கையேந்தி நின்ற நாங்கள் அரைவாசி பேர் இழந்துட்டினோம் எங்களோட ஊர் மக்கள் வன்னி மக்கள்.
ஆஹா,
ஆனால் அரைவாசி பேர் தவறி எங்கள் எங்களோட சொந்த ஊருக்கு போய் நாங்கள் சேர்ந்து விட்டோம். எங்களுக்கு வற்றாப்பளை அம்மாளாச்சியில முழு நம்பிக்கை. அவ இல்லாமல் நாங்கள் இல்லை. அவ இருந்த அருளா இருக்கிறதால தான் நாங்களும் இவ்வளோ மக்கள் உண்டாக்கி வந்து நின்று ஆலயத்தில் கையேந்தி வணங்கி கும்பிடுறோம். வற்றாப்பளை அம்மளாச்சியை என்ற அருள் எங்களுக்கு புரியணும். இந்த வன்னி மக்கள் யாழ்ப்பாணத்து மக்கள் எல்லா ஊர் மக்களும் இந்த ஆலயத்தில் வந்து நிற்கிறோம் என்றால் இந்த வற்றாப்பளை அம்மாளாச்சின்ற புதுமையால தான் இன்றைக்கு வந்து இந்த ஆலயத்தில் இருக்கிறோம். வற்றாப்பளை அம்மாளாச்சி அந்த நாளையில துவக்கம் எவ்வளவோ புதுமைகளை காட்டி அற்புதங்களை செய்திருக்கிறார். அந்த அற்புதத்தில் இன்றைக்கு வந்த மக்கள் நாங்களும் இன்றைக்கு அற்புதம் வெள்ளத்தில் மிதந்து கொண்டு நிற்கிறோம். அவன் நம்பிக்கையில தான் இன்றைக்கு வந்து இந்த ஊரில் வந்து நிற்கிறோம். பண்டத்தரிப்பு யாழ்ப்பாணத்துல இருந்து யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு சாந்தையில இருந்து இன்றைக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். அம்மாளாச்சியை தேடி ஓடி வந்திருக்கிறோம். மழை எங்களோட ஊரில் மழை மழை பெய்தாலும் அவாண்ட அருளை பார்க்க வேணும், அவாண்ட முகத்தை பார்க்க வேணும், அவாவை பார்த்து நாங்கள் கும்பிட வேணும். எங்களோட அவாண்ட அருள் எங்களுக்கு புரிய வேணும். நாங்கள் பிள்ளைகள் எல்லாரும் நாங்கள் நல்லா இருக்கணும். இந்த மக்கள் நாட்டு மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று தான் ஓடி வந்து இந்த அம்மாளாச்சியின் அருளை பெற்றிருக்கிறோம்.
நன்றி நன்றி அம்மா.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
எங்களோட சேனலுக்கு நீங்கள் சொன்னதுக்கு ஒரு மனமுருகி கதைச்ச விஷயங்களையும் பாதிக்கப்பட்டிருக்கு. நன்றி. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். எங்களோட சேனலில் உங்களோட வீடியோ வரும், பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிஓசியால் தாகசாந்தி நிலையம் ஒன்று ஒழுங்குபடுத்தி வச்சுருக்கிறாங்க. ஸோ மற்றது பிஓசி என்ற ஏடிஎம் எல்லாம் நாங்கள் உடனே ஏடிஎம் மெஷின்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதுகளை நாங்கள் என்ன செய்யலாம்னா எங்களுக்கு தேவையான பணங்களை பெ பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கொமர்ஷியல் பேங்க்குன்ற ஏடிஎம்மும் ஒழுங்குபடுத்தி வச்சுருக்கிறாங்க.
இந்த இடத்துல ஏதோ பண்ணி கொண்டிருக்கிறாங்க. சொல்லி நான் சொல்லி அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா, சொல்லுங்கள்.
என்ன என்ன நடக்குது இங்கே?
இது கீடேக்கில் பேர் எழுதி கொடுக்குறோம் அண்ணா.
விளங்குற பேர் எழுதி.
கீடே கீடேக்கில் பேர் அடிச்சு கொடுக்குறோம் அண்ணா.
ஓகே, என்ன மாதிரி இதுக்கு காசு வாங்குறீங்க?
எதுக்குன்னா ஒரு கீடேக் நூற்றி ஐம்பது ரூபா வாங்குறோம் அண்ணா. ஒரு பேர் எழுதி ஒரு ஒரு லெட்டருக்கு நூ முப்பது ரூபா வாங்குறோம் அண்ணா.
எங்க என்ன மாதிரி பேர் அடிப்பீங்க? ஒன்று ஒன்று செய்து காட்ட மாட்டீங்களா?
ஓ செஞ்சா அண்ணா. சும்மா ஒன்று மச்சான்.
ஆ, எல்லா எழுத்துக்களும் வச்சிருக்கிறீங்க என்ன?
ஓ அண்ணா அண்ணா.
ஆ ஆ
உங்களோட பேர் என்னன்னா?
எங்கட J J J K world Tamil YouTube கூட கூட நேம் வருதுன்னு ஜேகே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீட்டைக்கு பேர் அடிக்கிற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. எங்கட சேனல் நேமான ஜேகே அவங்க ஒட்டி கொண்டிருக்கிறாங்க. அதுக்குன்னு சில என்ன என்ன கம் என்ன இது? கம் கம் என்ன கம் இது?
இது சூப்பர் குளூ மாதிரியே பவர் கூடின காம்பவுண்ட் இந்தியாவில இருந்து.
Okay okay. இன்றைக்கு எத்தனை மணிக்கு இங்கே ஆரம்பிச்சீங்க?
இன்றைக்கு ஒரு எட்டு மணி அப்படி ஆரம்பிச்சிருப்போம்.
எப்படி பிஸ்னஸ் ஓகேவா?
கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல. இந்த இடத்துக்கு எவ்வளோ ரெண்ட்டு ரெண்ட்டு கேட்டிருக்காங்க?
இங்கே வந்து எங்கள்கிட்ட ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ஒரு நாளைக்கா?
ஓ, ஒரு நாளைக்கு.
இதுதாங்க. ஓகே, நன்றி அண்ணா, இந்த தகவலை செய்து காட்டுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஓகே, எங்களுக்கு தரீங்களோ? ஓகே, எடுத்து விடு. ஓகே, இப்போ அவங்க செய்த அந்த கீட்டைக்கே எங்களுக்கே தராங்க. ஓகே, சரி, thank you அண்ணா, ரொம்ப நன்றி.
இப்படி ஆக்கள் சுற்றி எடுத்து போட்டு.
ஹட்டன் நேஷனல் வங்கியினால் குப்பைகள்லாம் எடுத்து போட்டு கொண்டிருக்கிற ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் கதைச்சா நல்லா இருக்கும், நான் கதைக்க வைப்போம். ஒ- ஒ- ஒருத்தர் பேட்டி ஒன்று தருவீங்களா உங்களோட சேவைகள் தொடர்பாக? யாரை க கதைக்க விடுறீங்க? ஓகே, வணக்கம் அண்ணன். வணக்கம் வணக்கம். ஆஹ் என்ன இன்றைக்கு என்ன வேலை நடக்குது?
இது எங்களுடைய அந்த ஹட்டன் நேஷனல் வங்கியிட ஒரு திட்டமிட்டு நாங்கள் பிளான் பண்ணி நாங்கள் இன்றைக்கு இந்தியன் நிகழ்வுக்குள்ள கோயில் சுற்றுச்சூழலை வந்து சுத்தமாக வச்சிருக்கணும்ண்டு. ஏன்னு சொன்னால் எங்களோட கோயிலை நாங்கள் சுத்தமாக வச்சா வேறு யாரும் வைக்கல. அப்போ நாங்கள் முன்னுதாரணம் இறங்கி இந்த சுத்த செயற்பாடு நடத்த வலிக்கிட்டு இருக்கிறாங்க. இதன் மூலம் ஒரு முன்னுதாரணம் சொல்கிறோம், உங்களும் கூட கஞ்சல்களை நீங்கள் குப்பையில் போட்டால் கோயிலும் சுத்தமாக இருக்கும், நாடும் சுத்தமாக இருக்கும். அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்ன்றது என்ன நோக்கம், அவ்வளோதான்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
வற்றாத வளங்கொழித்த வற்றாபளை பதியாக ஊரில் குடிகொண்டு உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கெல்லாம் அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆயிரம் கண்ணுள்ள கண்ணகை தாய் என்று போற்றப்படுகின்ற எமது vatrappalai Kannagi அம்மனின் வைகாசி விசாக வருடாந்த பொங்கல் உற்சவம் இன்னும் சொற்ப நேரத்திலே இங்கே ஆரம்பமாக இருக்கின்றது. இன்றைய தினம் அம்பாளுடைய அருளினால் காலநிலையும் சற்று சீராகி இருக்கின்றது. இந்த நேரத்திலே பக்தர்கள் அலைமோதி உங்களோடு உங்களாக திருடர்களும் இங்கே நடமாடிக்கொண்டிருப்பதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். பல திருடர்கள் கையும் களவுமாக அகப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே உங்கள் உடைமைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கைகளிலே உள்ளது. அது மட்டுமல்ல, இம்முறை தேடுதல் அறிவித்தல்கள் முற்றாக தவிர்க்கப்பட்டுள்ளது என்பதையும் உங்கள் கவனத்துக்கு அறிய தருகின்றோம். உங்களுடன் வந்த குழந்தைகள், உறவுகள், உடன் வந்தவர்கள் தொடர்பாக மிகவும் அவதானமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறு தவறவிடப்பட்ட ஒருவரை இங்கு வந்து தேடுதலில் எக்காரணம் கொண்டும் தேட முடியாது என்பதையும் உங்களுக்கு தயவோடு அறிய தருகின்றோம். எனவே மிக கவனமாக அது தொடர்பாக விழிப்புணர்வோடு இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய சுற்றாடலில் உள்ள குப்பை கூளங்களையும் அவதானத்துடன் அகற்றுமாறு ஆலய சூழலை தூய்மையாகவும் சுத்தமாகவும் பேணுமாறும் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். இங்கே எச் என் பி வங்கி தொண்டர்களால் விழிப்புணர்வு சிரமதானம் செய்யப்பட்டு ஆலயத்தினுடைய பகுதிகள் யாவும் துப்புரவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அவ்விடங்களில் நீங்கள் குப்பைகளை போட வேண்டாம் என்பதையும் தயவோடு அறிய தருகின்றோம். நீங்கள் கையாளுகின்ற தொப்பின், பொலித்தீன், யோகட் கிண்ணங்கள், ஐஸ்கிரீம் கப் போன்றவற்றை உரிய பொலித்தீன் அகற்றுகின்ற இடத்திலே இட்டு ஆலய சூழலை சுத்தமாக பராமரிக்க உதவுமாறு உங்களை மிகவும் அன்போடு வேண்டி நிற்கின்றோம்.
பத்து நிமிஷம் வீடியோ இருக்கு. ஐயா வணக்கம். வற்றாப்பளை kannagi அம்மனுக்கு வந்திருக்கிறோம் நாங்கள். இன்றைக்கி இந்த தீமிதிப்பு நிகழ்வு நடந்தது. ஸோ என்ன மாதிரி ஒழுங்குகள் செய்தீங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு விளக்கம் தாங்க.
ஐயாண்ட காலத்திலேருந்து செய்து கொண்டாரோம். ஐயா செய்து இப்போ இந்த இந்த ஐயா பிறகு நான் செய்கிறேன். இவன் நான் எனக்கு இப்போ அறுபத்தி ஒன்று வயது, இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு வயது கிட்ட நான் இறங்கி கொண்டிருக்கிறேன். அதுக்கு மேலே ஐயா இறங்கினவர். இப்போ அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறேன். அதுக்கப்புறம் மகன் இருக்கிறான். வேப்பம் பிறகு தான் இங்கே போட்டு இருக்கிறது, மற்ற பிறகுகள் இல்லை. வேப்பம் பிறகு மட்டும்தான் பட்டாப்பிள்ளைக்கு பாவனைக்குரியது. இது இதில் நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். நான் ஒவ்வொரு வரியாகவும் வைகாசி பொங்கலுக்கு திறக்கிறது.
இன்றைக்கு எத்தனை மணிக்கு இந்த அலுவலாம் ஆரம்பிச்சீங்க?
பதினோரு மணிக்கு தீ மூட்டியாச்சு. இப்போ இப்போ ஏழு மணிக்கு தீயில இறங்கியிருக்கு.
ஒவ்வொரு வருஷமும் எத்தனை பேர் இதில் இறங்கு?
இறங்குற சில காலங்களில் முப்பது நாற்பது ஐம்பது பேரும் இறங்குங்கள். இப்போ நாங்கள் அதை செ ஆக்களை எண்ணெயில் தானே நீங்கள் நின்றால் தான் தெரியும்.
ஓகே ஓகே, என்ன உங்களோட தகவலுக்கு நன்றி ஐயா. நன்றி நன்றி.
ஓய் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களோ?
ஓ, சுகமாக இருக்கிறேன்.
வற்றாப்பளைக்கு வந்திருக்கிறீங்க. என்ன என்ன நேத்தியா அல்லது என்ன என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க?
நேர்த்தி ஒன்று ஒன்றும் இல்லை, சும்மா கும்பிடுவோம் தான்.
சும்மா வந்திருக்கிறீங்க.
கவிதா சாரு, ஐந்து வயது மதிக்கத்தக்க பையன் ஒருவன் ஆஹ், தாய் தந்தையரை பிரிந்த நிலையிலே போலீசாரால் அழைத்து வரப்பட்டு அந்த போலீஸ் க- நிலையத்திலே இருத்தி வைக்கப்பட்டிருக்கின்றார். தன்னுடைய தாய் ஜெனா எனவும் தந்தை கவிதாஸ் எனவும் தன்னுடைய இடம் வேலன் எனவும் அந்த சாரு என்ற அந்த சின்ன பையன் போலீசாருக்கு தெரிவித்ததாக போலீசார் எங்களுக்கு அறிய தருகின்றனர். சிவப்பு நிறத்திலான ஃபுல் ஸ்லீவ் ஷர்ட்டும் நீல நிற டெனிம் காச்சட்டையும் அணிந்த நிலையிலே அந்த சிறுவன் போலீஸ் நிலையத்திலே தன்னுடைய தாய் தந்தையரை தேடி அழுத வண்ணம் இருக்கின்றார். எனவே அம்மா ஜெனா, அப்பா கவிதாஸ் எங்கிருந்தாலும் உடனடியாக.
மக்களே வணக்கம். ஓகே, இன்றைக்கு நாங்கள் வற்றாப்பளை kannagi amman ஆலயத்தில் வந்து பகல் மற்றும் இரவு நடந்த சில விஷயங்களை காணொலியாக போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.